Praise the Lord. Jesus mighty வேர்ட்ஸின் மூலமாக என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல காலை நேரத்திலும் வேத பகுதியுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் யோபின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய திட்டம் வைத்த காரியங்கள் தடைபடாமல் செய்ய முடியும் என்பது இந்த வேத பகுதி மூலமாக நாம் தெரியப்படுத்துகிறது. பாருங்க, தாவீதினுடைய காலத்தில் அவருடைய சகோதரர்கள் ரொம்ப பலசாலிகளாக, ரொம்ப அழகுள்ளவர்களாக, ரொம்ப எல்லா வித்தைகளும் கத்தவர் கற்றுக்கொண்டவர்களாக இருந்த பொழுதும் தேவனுடைய அபிஷேக தைலத்தோடு தீர்க்கதரிசி வந்த பொழுது அவர்களை எல்லாம் முன்னால் நிறுத்தின பொழுதும் அங்கே அந்த தீர்க்கதரிசி சொன்ன காரியம், உன் வீட்டில் இவர்கள் மட்டும்தானா, இனி வேற யாரும் இல்லையா என்று கேட்கிற ஒரு கேள்வி அங்கே வருகிறது. ஏன் என்று கேட்டால், தேவன் தாவீதிற்கு மேல் ஒரு அபிஷேகத்தை, ஒரு ராஜரீக அபிஷேகத்தை பண்ணும்படி தேவன் தீர்மானித்து இருப்பதை நமக்கு அறிய முடியும். ஆனா அந்த தாவீதை மாற்றி வைத்து தன் சகோதரர்களுக்கு இந்த அபிஷேக தைலத்தை ஊற்றும்படி தன்னுடைய தகப்பனார் தாயாரும் சேர்ந்து செயல்பட்ட பொழுதும் அங்கே தேவன் அனுமதிக்காமல் இருப்பதை நாம் பார்க்க முடியும். தாவீது வந்த உடனே தாவீதினுடைய தலைக்கு மீதே அந்த அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டது என்பதை நாம் பார்க்க முடியும். இதை போல தேவன் உனக்கு வைத்திருக்கிற சில நன்மைகளை, தேவன் உனக்கு வைத்திருக்கிற சில திட்டங்களை உனக்கு முன்பாக எவ்வளவு பலசாலியானவன் வந்தாலும் சரி, எவ்வளவு அறிவு கூர்மை உள்ளவன் வந்தாலும் சரி, கர்த்தர் யாருக்கும் உனக்கு வைத்ததை மற்றொருவனுக்கு கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறதில்லை. ஆண்டவர் அப்படி கொடுக்கிறவரும் அல்ல. ஆண்டவர் உனக்கு வைத்ததை நீயே பெற்றுக்கொள்ளும்படி உனக்காகவே ஆண்டவர் செய்ய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஒரு வேளை நினைக்கலாம், எனக்கு கிடைக்கிறது அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குள்ளதை நான் மற்ற யாருக்கும் எடுத்து கொடுப்பதில்லை என்று.
இன்னைக்கு சிலவங்க நான் சொல்லி கேட்டிருக்கிறேன், நான் எனக்கு கிடைக்கின்ற வேலை இன்னைக்கு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க. எனக்கு கிடைக்கின்ற வாழ்க்கையை இன்னைக்கு வேறொரு ஆள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படி சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனா இல்லை, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தெளிவாக சொல்லக்கூடிய காரியம், நீ பெறுகிற ஆசீர்வாதம் அது உனக்குள்ளது, மற்ற யாருக்குள்ளதையும் எடுத்து பறித்து உனக்கு தரப்போறதும் கிடையாது. மற்ற யாருக்கு உனக்குள்ளதை எடுத்து மற்ற யாருக்கும் ஆண்டவர் கொடுக்க போகிறதும் கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், உனக்கு உள்ளதை ஒருவரும் பறித்து கொள்ளாதபடி உனக்கு ஆண்டவர் செய்ய உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்ததை தடையில்லாமல் செய்ய அவர் போதுமாக இருக்கிறார். ஆண்டவர் செய்ய நினைக்கிறதை யாருக்கு தடை பண்ண முடியும்? உன் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு நன்மையை கொடுக்க விரும்புகிறதை இந்த நாளில் யாருக்கு தடை பண்ண முடியும்? உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிற பொழுது யாருக்கு அதை தடை செய்ய முடியும்? ஆண்டவரே உனக்காய் செய்ய விரும்புகிற காரியத்தை ஒரு மனிதனுக்கும் அதை தடை பண்ண முடியாது என்று இன்று நான் சேலஞ்சாக நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் உனக்கு நினைத்ததை, உனக்கு செய்ய விரும்புகிறதை ஆண்டவர் அது செய்தே முடிப்பார் என்று பூரணமாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம் தேவனுடைய சமூகத்தை நாம் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவர் நம்மை நடத்துவார். அவர் நமக்கு போதுமானவர். எனக்குள்ளதை எனக்காய் கர்த்தர் வைத்திருக்கிறவர். அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாமா? எங்க நல்ல ஆண்டவரே, அம்மா, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளுக்கு செய்ய நினைத்ததை தடையில்லாமல் செய்ய நீங்க போதுமா இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் ஆண்டவரே நினைத்ததை விட மகிழ்ச்சியாக உமது ஆரோக்கியத்தோடு செய்ய ஆண்டவரே நீர் போதுமா இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. உமது பிள்ளைகளை இந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கிறேன். உமது பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் தேசத்தில் இருக்க உதவி செய்யுங்க. உமது நாமத்தினால் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.